C M trophy twenty twenty ஃபோருக்கு ஆன்லைனில் பதிவு செய்கிறதுக்கு முதல்ல கூகுளில் C M trophy twenty twenty four அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா எஸ்டிஏடி ஹோம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த வெப்சைட் வந்துடும். இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் C M trophy games twenty twenty four online registration அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வரக்கூடிய பேஜில் இந்த த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா பிளேயர் லாகின் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா புதிய விளையாட்டு வீரர் பதிவு, நியூ பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஸ்கூல் போனஃபைடு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். இல்லைனா அவங்களுடைய ஐடி கார்டை வந்து அப்லோட் பண்ணணும். அவங்க எங்கே படிக்கிறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் அவங்களால விளையாட முடியும். அவங்களுக்கு ஏஜ் வந்து பன்னெண்டுலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கணும். காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் காலேஜ் ஐடி கார்டு அவங்களுக்கு என்ன செய்யணும்னா அப்லோட் பண்ணணும். அவங்க எங்கே படிக்கிறாங்களோ அங்கே தான் அவங்களும் விளையாட முடியும். அவங்களும் போனஃபைட் இல்லைன்னா ஐடி கார்டு வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். அவங்களுக்கு ஏஜ் வந்து பதினேழுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கணும். இதே இது மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு எந்த ரெ ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அவங்க ஆதார் கார்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஒரு சிறப்பு சலுகை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந் அவங்க படிக்கக்கூடிய இல்லை வேலை பார்க்கக்கூடிய மாவட்டங்களையோ இல்லை வசிக்கக்கூடிய மாவட்டங்கள் எங்கே இருந்தாலும் அவங்களால இந்த போட்டிகளில் கலந்துக்க முடியும். பொதுப்பிரிவில் இருக்கக்கூடியவங்க, இந்த பொதுப்பிரிவில் இருக்கக்கூடியவங்க மாணவர்கள் இல்லை அரசு ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், இந்த மூணுலேயும் இல்லாத மக்கள் வந்து பொதுப்பிரிவில் வந்து வருவாங்க. அவங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும். அவங்க ஆதார் கார்டு அப்டேட் அப்லோட் பண்ணணும். அந்த ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் அவங்க விளையாட முடியும். அடுத்ததாக தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் பணிபுரியக்கூடிய அலுவலர்களோ இல்லை பயிற்றுனர்களோ இதில் கலந்து கொள்ள முடியாது. அரசு ஊழியர்கள் வந்து தங்களுடைய அடையாள அட்டையை பதிவேற்றம் செய்யணும். அவங்க எங்கே பணிபுரிகிறாங்களோ அந்த மாவட்டத்தில் தான் அவங்க விளையாட முடியும். அவுட் சோர்சிங் எம்ப்ளாயீஸ் அவங்க என்ன செய்ய முடியும்னா, இல்லை இப்போ சில பேர் வந்து ஒப்பந்த அடிப்படையில் இருப்பாங்க, அவங்களும் என்ன செய்ய முடியாதுன்னா இதில் விளையாட முடியாது. இதுலேயும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் அரசு ஊழியர்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் என்ன செய்ய முடியாதுன்னா இதில் கலந்து கொள்ள முடியாது. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கீழே அக்ரி அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி ஒன்று வரும். சென்ட் ஓடிபி கேட்கும். ஸோ ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபை மொபைல் அப்படின்னு கிளிக் பண்ணிடணும். நெக்ஸ்ட் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது ஒரு எம்பிக்குள்ளே ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். ஃபோட்டோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய name, date of birth, password என்ன செஞ்சுக்கணும்னா கொடுத்துக்கணும்.
அடுத்ததாக உங்களுடைய ஆதார் எண், விளையாட்டு போட்டியின் வகை. இதில் நீங்கள் ஸ்கூல் சார்பாக, காலேஜாக, டிஃப்ரெண்ட்லி ஏபிள் இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாயாக, ஜென்ரல் பப்ளிக்கா அப்படிங்கிறத என்ன செஞ்சிடணும்னா செலக்ட் பண்ணணும். அடுத்ததாக எந்த மாதிரியான விளையாட்டில் நீங்கள் விளையாட போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக சிங்கிள்ஸா டபுள்ஸா அப்படிங்கிறதுல செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய அட்ரஸ்ஸு, அடுத்ததாக பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு டிபார்ட்மெண்ட் இன்ஃபர்மேஷன், உங்களுடைய பேங்க் பாஸ்புக் எல்லாத்தையும் கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதே போல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாவோ இல்லை ஸ்கூல் சார்பாகவோ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஸ்கூல் சார்பாக நீங்கள் இதை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னா அப்ளை பண்ண முடியும். இது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஐடி க்ரியேட் ஆகிருக்கும்.